வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நேற்றுக்கு வீடியோ போட்டேங்க. இன்னைக்கு நைட் ஆயிடுச்சுங்க, கொஞ்சம் வேலை. இப்போ பாப்பா தம்பிக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால அவங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அதனால வர முடியறது இல்லைங்க. அதனால நம்ம தான் ஸ்டெப்பு. இன்னைக்கு தக்காளி சந்தைங்க. இதை பாருங்க, தக்காளி சந்தகை ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. அது சந்தகை. இதை பாருங்க, இது இப்படி பண்ணால் சந்தைக்கு சந்தை முட்டாமல் ஜம்முன்னு வருங்க. இதை பாருங்க மக்களே, சந்தகை ரெடி. இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சோம்னா ஜம்முன்னு இருக்குங்க. எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா ஊறிக்கு இந்த மசாலாலாம். வாங்க மக்களே, சாப்பிடலாம். சந்தகை ரெடி ஆகிவிட்டது.
வணக்கம் உறவுகளே. பாப்பா அவங்களே படிச்சுக்குவாங்க, ஏன்னா +1. தம்பி வந்து 8த்துங்க. அதனால் கொஸ்டின் அவர் படித்து வச்சுட்டாருன்னா நான் கொஸ்டின் கேட்பேன். அதனால் கொஞ்சம் லேட் ஆகுங்க. அவர் சந்தகையை தாளிச்சிட்டாருங்க. நான் தேங்காய் சட்னி போட்டு சாப்பிட்டுக்கலாம். வாங்க சாப்பிட்லாம்.
வணக்கம்.
வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு என்னைக்கு எங்களுக்கு வேண்டும்.
லைட் அடிப்பாங்க கீழே.
நன்றி, வணக்கம்.